கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் முற்பகுதி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அதே மாதிரி பேசுறது கூட நிறைய பேச மாட்டாங்க. நான் பயங்கரமா பேசுற ஆளுங்க, நல்லா பேசுவேன், கலகல கலகலன்னு பேசுவேன். ஆனா இப்ப காலகட்டம் நான் எப்படி பேசுவேன், மணிரத்ன பட ஹீரோயின் மாதிரி. இப்ப சனி பாக்கிய சனியா இருக்காரு, அதுக்கும் மேல குருனோட ஒன்பதாம் பார்வை உச்ச பார்வை அவர் மேல படியுது. உனக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற விதி. குரு வேற என்ன பாக்குறான், முழு உச்ச பார்வை சுப பார்வை பாக்குறான். அப்ப நான் இன்னும் கொஞ்சம் நல்லது செய்யணும் அப்படின்றது விதி. நான் இன்னும் கொஞ்சம் நல்லது செய்வேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல சனி பகவான் இருக்கார். புரியுதுங்க? அதுக்கப்புறம் கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் ஜென்மத்துல வந்து உட்கார்றாரு. குரு பகவான் ஜென்மத்துல வந்து உட்கார்றாரு அப்படின்னும் போது நிறைய கடகத்துக்கு இடமாற்றம் தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். இடமாற்றம் ஏற்படுது, தொழில் மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அனலைஸ் பண்ணிட்டு பண்ணுங்க. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா புத்தாண்டு ராசி பலன். ஒவ்வொரு புத்தாண்டும் நம்ம எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கனவு அப்படின்றதுக்கும், இந்த வருஷமாவது நம்மளுக்கு நல்லது நடந்துராதா, இந்த வருஷமாவது நம்ம சந்தோஷமா இருக்க மாட்டோமா, இந்த வருஷமாவது முன்னேற்றம் வராதா, இப்படி பலவிதமான கனவுகள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்க தான் செய்யும். எனக்கும் சேர்த்து அந்த மாதிரி கனவுகள் இருக்க தான் செய்யும். அப்படிப்பட்ட நம்ம எல்லாருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் அன்பான சூப்பரான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையட்டும். ஆக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நேரத்தை வீண் பண்ணாம சட்டுன்னு பலன்களை பார்த்துடலாம் வாங்க. கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் முற்பகுதி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சனி பகவான் எங்க இருக்காரு? சனி பகவான் பாக்கிய சனியா இருக்கார். அஷ்டம சனியா இருந்து எவ்வளோலாம் கெடுத்தாரோ அவ்வளவும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். எங்கம்மா சனி பயிற்சியாகி எவ்வளோ நாளாவது இப்போ வரைக்கும் எங்களுக்கு நல்லது நடக்கலே அப்படின்னா கவலைப்படாதீங்க. நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு வந்து வக்ரகதியில இருந்தார். நவம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி பகவான் வக்ரகதி இருந்தார். வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி நிறைய கொடுப்பார். ஓகேங்களா? நிறைய நல்லது அப்படின்றது செஞ்சிடுவார். சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற வார்த்தை கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பா நிறைய நல்லது அப்படின்றது நடக்கும், எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அதே மாதிரி ராகு எட்டாம் பாவம், அஷ்டமத்து ராகு. அஷ்டமத்து ராகு என்ன பண்ணுவார்? திடீர் தனப்பிராப்தி அப்படின்றத கொடுப்பார். ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றம், திடீர் முன்னேற்றம் அப்படின்றத கொடுப்பார். ஓகேங்களா? அஷ்டமத்து ராகுனால கெடுபலன்களும் நிறைய இருக்கு. ஆனா குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப அஷ்டமத்து ராகு கொடுக்கக்கூடிய கெடுபலன்களை பத்தி கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. கேது ரெண்டாம் பாவம், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது அப்படின் போது நிறைய பேருக்கு வெளிநாடு போயிட்டு இன்டர்நேஷனல் கரன்சிஸை கையாளக்கூடிய பிராப்தம்.
கடகம் எப்பயுமே குடும்பத்தோட உருகி உருகி உறவா பழகக்கூடியவங்க, உருகி உருகி உறவை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடியவங்க. ஆனா இந்த காலகட்டம் குடும்பத்திலேயே இருந்தாலும் குடும்பத்து உறுப்பினர்கிட்ட தாமரை இலை தண்ணி மாதிரி லோட்டஸ் எஃபெக்டோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பேசுறது கூட நிறைய பேச மாட்டாங்க. நான் பயங்கரமா பேசுற ஆளுங்க, நல்லா பேசுவேன், கலகல கலகலன்னு பேசுவேன். ஆனா இப்ப காலகட்டம் நான் எப்படி பேசுவேன், மணிரத்ன பட ஹீரோயின் மாதிரி பேசுவேன். ஒத்த வார்த்தை ரெண்டு வார்த்தை அவ்வளவுதான் பேசுவேன். நிறைய பேச எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு, குடும்பத்தோட இருந்தும் பிரிஞ்சு இருக்க மாதிரி ஒரு அமைப்பு. அது நல்லதா? ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பிரச்சனை பேசலன்னா வரதே இல்லை இல்லைங்களா? ஸோ தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குரு பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் பன்னெண்டாம் பாவம் விரைய குருவா இருக்கார். விரைய குரு கடகராசி அன்பர்கள் உங்க வீட்டுல ஏதோ ஒரு விதத்துல சுப விரயம் அப்படின்னு கொடுப்பார். நிறைய கடகம் வந்து பாருங்க, வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க, நிலப்புலம் வாங்குவீங்க. இதெல்லாம் சொல்றீங்கம்மா எல்லாரும், நாங்க எதுவும் வாங்கல. அட ஏங்க, ஒரு ரெண்டு கிராம் கோல்டாவது வாங்குவீங்க, நாலு கிராம் வெள்ளியாவது வாங்குவீங்க. கண்டிப்பா ஏதோ ஒரு விதத்துல ஒரு சுப செலவு, அந்த சுப செலவுனால ஒரு சந்தோஷம், ஒரு ஆதாயம், மனசுக்கு திருப்தி, மகிழ்ச்சி, ஒரு மரியாதை, சொல்வாக்கு, செல்வாக்கு, இது எல்லாமே கிடைக்கும். ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். ஒரு சுப செலவு, பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்புறீங்கன்னா, அடப்பாருப்பா அவங்க பிள்ளை வெளிநாட்டுக்கு போய் படிக்குதுப்பா, நம்ம செலவு பண்றோம், ஆனால் அதுல நம்மளுக்கு எவ்வளோ ஒரு மரியாதை இருக்கு. அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இது முற்பகுதி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். சரி, இப்போ ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய எப்படி இருக்கு அப்படின்னா, சனி பகவான் உங்களுக்கு பாக்கிய சனியாக தான் இருக்காரு. எல்லா விதத்துலையும் குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் எல்லாத்தையும் கொடுக்க போறாரு. நம்ம அது கொஞ்சம் முயற்சி பண்ணணும். நம்ம அதுக்கு சனி நம்மளுக்கு ஹெல்ப் பண்றாரு அப்படின்னா, நான் மூலையில இங்கே உட்காந்துட்டு சனி எனக்கு ஹெல்ப் பண்ணுவாரு, சனி எனக்கு ஹெல்ப் பண்ணுவாருன்னு பார்த்துருந்தா ஆகுமா? நான் ஏதாவது ஒன்று செய்யணும் இல்லைங்களா? நான் ஆக்கப்பூர்வமாக யோசிக்கணும், சிந்திக்கணும், செயல்படணும், சனி எனக்கு செய்வார். அப்போ நான் வந்து சும்மா உட்காந்துருந்தா சனி கொடுக்கணும்னா கூட கொடுக்க மாட்டான், அவனோட குணாதிசயம் அப்படி. அப்போ நீங்கள் முயற்சி அப்படின்னு ஒன்று பண்ணுங்க. உங்களோட ஒரு நிறைய வந்து கற்பனைக்கு சிறகுகள் அப்படின்றது கொடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ சனி பாக்கிய சனியா இருக்காரு. அதுக்கும் மேலே குருனோட ஒன்பதாம் பார்வை, உச்ச பார்வை அவர் மேலே படியுது. உனக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற விதி. குரு வேற என்ன பார்க்குறான், முழு உச்ச பார்வை சுப பார்வை பார்க்குறான். அப்போ நான் இன்னும் கொஞ்சம் நல்லது செய்யணும் அப்படின்றது விதி, நான் இன்னும் கொஞ்சம் நல்லது செய்வேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் சனி பகவான் இருக்கார். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் ராகு எட்டாம் பாவம், எட்டாம் பாவம் ராகு குருனோட பார்வை இல்லை. அப்போ அஷ்டம ராகு என்ன பண்ணுவான்? அஷ்டம ராகு உங்களோட ஹிடன் ரிலேஷன்ஷிப்ஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை வெளியே கொண்டு வர ட்ரை பண்ணுவான். எப்படிங்க ஹிடன் ரிலேஷன்ஷிப்ஸை வெளியே கொண்டு வர ட்ரை பண்ணுவான் அப்படின்னு, கத்திரிக்காய் முத்தனா சந்தைக்கு வந்து தானங்க ஆகணும், அந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லலாம். எங்க எங்க நீங்கள் வேற ரிலேஷன்ஷிப்பாவது மண்ணாவது, எங்களுக்குலாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. We people are so pure அப்படின்னா அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ்க்கு இது கிடையாது. எல்லா ராசிலையும் each and every coin has two sides அப்படிம்பாங்க இல்லைங்களா? எல்லாருக்கும் ஒரு டார்க் சைடு அப்படின்றது நிறைய எல்லா பன்னெண்டு ராசிலையும் இருக்க மக்களுக்கு நிறைய பேருக்கு இருக்க தான் செய்யுது. அந்த மாதிரி டார்க் சைடு இருக்கக்கூடிய கடகமாக இருந்தால் இந்த வரிகள், இல்லாதவங்க அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், இந்த வரிகள் உங்களுக்கு கிடையாது. புரியுதுங்களா? அப்போ என்ன வரும், அந்த மாதிரி ஹிடன் ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்குது அப்படின்னா வெளியே வரும். இப்போ நம்ம இப்போ வந்து பாருங்க, இந்த சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் பார்த்துருப்போம், நிறைய பேரை பார்த்து நம்ம வியந்திருப்போம். வாவ் what a man அப்படின்ற மாதிரிலாம் வியந்திருப்போம். இவன்லாம் எப்பேற்பட்ட ஆளையா, என்னம்மா பண்ணுறாயா எல்லா விஷயத்தையும் அப்படின்னு நிறைய வியந்த ஆளுங்கள் இப்போ அவங்களோட ஹிடன் ரிலேஷன்ஷிப்னால வந்து பார்த்தீங்கன்னா சந்தி சிரிக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து பாருங்க நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிள்ங்க. அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்கால அவங்க காமிக்கிற அன்பு உண்மை அப்படின்னு நம்பி தான் அவங்க கூட பழகுனீங்க. அந்த அன்பு உண்மை அப்படின்னு இப்பயும் நம்புனீங்க அப்படின்னா அது பெருசாக நீங்கள் அசிங்கப்பட்டதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, அஷ்டமராகு தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் அதை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனம் போடும்போது சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் கவனம். என்னங்க பயமுறுத்துறீங்க? இல்லைங்க, வண்டி வாகனம் போகும்போது ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னா காரில் போய்க்கோங்க. காரில் போனால் ஆக்சிடென்ட் ஆகாதா? ஆக்சிடென்ட் ஆனாலும் நம்மளுக்கு நம்மளுக்கு வரக்கூடிய இம்பேக்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால காரில் போங்க அப்படின்னு சொல்கிறோம். வயிறு சார்ந்த பிரச்சனைகள், டைஜஸ்டிவ் இஷ்யூ, ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் இதெல்லாமும் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இதில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. சிம்பிள். அதுக்கப்புறம் கேது ரெண்டாம் பாவம், கேது சேம் பொசிஷன் தான், சேம் பலன்கள் தான், கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் ஜென்மத்தில் வந்து உட்கார்றார். குரு பகவான் ஜென்மத்தில் வந்து உட்கார்றாரு அப்படின்னும் போது நிறைய கடகத்துக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். இடமாற்றம் ஏற்படுது, தொழில் மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அனலைஸ் பண்ணிட்டு பண்ணுங்க. அதே மாதிரி தேவையில்லாத சேர்க்கை வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நீங்க கடகமா சேர்றது எல்லாமே தேவையில்லாத சேர்க்கை அப்படின்னு முடிஞ்சு பண்ணிக்கோங்க. ஓடுற பாம்புல எந்த பாம்பு நல்ல பாம்புன்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? எங்க அப்பா எப்பயுமே சொல்லுவாங்க, ஏம்மா ஓடுற பாம்புல எந்த பாம்பு நல்ல பாம்புன்னு எப்படிமா கண்டுபிடிக்க முடியும்? அதனால நம்மளுக்கு என்னத்துக்குமா கண்டுபிடிக்கிற வேலை எல்லாம், நம்ம ஒதுங்கி வந்துடலாமா அப்படிம்பாரு. இப்படி சொல்லி சொல்லியே நாங்கெல்லாம் வந்து பாருங்க யார் கூடயும் பழகவும் இல்லை, யார் கூடயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு சேட்டு இதெல்லாம் பண்ணதே இல்லை. இப்போ அதெல்லாம் சொல்லி வருத்தமாக நினச்சி வருத்தமாக இருக்குது. ஆனால் ஒரு விதத்தில் நாங்கள் யோசிப்போம். இப்போ நான் நிறைய முறை யோசிப்பேன், அப்பா சொல்லி சொல்லி ஒரே ஒரு ஃப்ரெண்டு கூட இல்லையேப்பா நம்மளுக்கு, யார் கூடயும் பழக்கமே இல்லையேப்பா. ஆனால் அப்படியெல்லாம் பழக்கம் இருந்து நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை மாறி இருக்கலாம், திசை மாறிய பறவைகளாக இருக்கலாம். அந்த மாதிரிலாம் இல்லாததுனால இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா வேலையே ஓடின்னு இருக்கு. காலையிலேருந்து காலையில எழுந்திரிச்சா நைட்டு பதினோரு மணி வரைக்கும். இந்த தனுஷ் ஒரு படத்தில் சொல்லுவார் பாரு, காலைல எந்திரிப்பேன், புறாக்கு தீனி போடுவேன், புறாக்கு வந்து தண்ணி வைப்பேன், நேராக போவேன், அண்ணன் என்ன வேலை கொடுக்குறாரு செய்வேன், திருப்பி வருவேன், திருப்பி தூ சாப்பிடுவேன், திருப்பி தூங்குவேன், திருப்பி காலையிலேருந்து புறாக்கு தண்ணி வைப்பேன். இந்த மாதிரி கதையாக போச்சுன்னு சொல்லலாம். ஆக என்ஜாய் பண்ணுறது வேண்டாம் அப்படின்னு நினைக்காதீங்க, தாராளமாக என்ஜாய் பண்ணுங்க. அந்தந்த வயசுல அந்தந்த ஒரு அனுபவம் அப்படின்றது நம்மளுக்கு தேவை. நம்மளுக்கு காலேஜ் படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போதுலாம் நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸு, என்ஜாய்மெண்ட் இதெல்லாம் தேவை. படிக்கவும் படிக்கணும், படிப்பு மட்டுமே வாழ்க்கை அப்படின்னு இருந்துடாதீங்க. என்ன யார் கூட சேர்ந்தாலும் உங்களோட ரகசியங்களை பகிராதீங்க. சாதாரணமாக ஒரு விஷயம் சொல்ல போனால் கூட அதுங்க அதுங்களுக்கு கண்ணு மூக்கு காது வாய் வச்சு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவப்பேர் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக நம்மளுக்கு கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னு ஒதுங்கியே இருந்துடாதீங்க. நம்ம வாழ்க்கையை இழந்துரும், வாழ்க்கையில சந்தோஷத்தை இழந்துரும். திரும்பி பார்த்தா நம்மளோட சந்தோஷம் அப்படின்றது ஒண்ணுமே இருக்காது. இது என்னோட சுய அனுபவத்துல நான் சொல்றேன். ஆக அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கும் மேல கடகராசி அன்பர்கள் குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆறு மற்றும் ஒன்பதுக்கு அதிபன்.
ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் அஞ்சு ஏழு ஒம்பது பார்வைகளை பார்க்குறான். பூர்வீகம் சார்ந்து நல்ல செய்தி வரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, அன்பு அப்படின்றது மேலோங்கும். நிறைய கடகத்துக்கு லவ் வரும், ரிலேஷன்ஷிப் வரும், ஆல்ரெடி இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் வரும், அதையும் முன்னாடி சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் நான் ஒரு விஷயத்தை ஒரு முறை முயற்சி பண்ணால் நடக்குதா, நடந்துருச்சியா? ஒரு விஷயத்தை ஒரு முறை முயற்சி பண்ணால் நடக்கலையா, ரெண்டாவது முறை முயற்சி பண்ணால் நடக்கலையா, மூணாவது முறை முயற்சி பண்ணால் நடந்துருச்சியா அப்படின்ற ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆக கடகராசி அன்பர்களுக்கு முற்பகுதி எப்படி இருக்குது, பிற்பகுதி எப்படி இருக்குது அப்படின்னா முற்பகுதி ரொம்ப நல்லா இருக்குது, பிற்பகுதி ஆவரேஜாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்லியிருக்க பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க அம்மா, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்கள் வந்து அனலைஸ் பண்ணிக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எங்களுக்கு எவ்வளோ நல்லது நடக்கும், இல்லை பல முக்கியமான விஷயங்கள் இருக்குது, பல முக்கியமான பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகள் தீருமா தீராதா, இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகம் ஒரு இண்டெக்ஸாக இருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.